காஞ்சிபுரம் கீழ்கதிர்பூரில் இயங்கி வரும் பிஏவி பன்னாட்டு மேல்நிலைப் பள்ளியின் பத்தாம் ஆண்டு ஸ்போர்ட்ஸ் டே விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் டே ஜோதியை ஏற்றி வைத்து விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார்.
Order.
களிலும் காட்டி இப்பொழுது அவர் அந்த ஒலிம்பிக் சுடரை ஏந்தி கொண்டு மைதானத்திற்கு செல்ல இருக்கிறார். சிறப்பு விருந்தினர் பெருமதிப்பிற்குரிய ஐயா சண்முகம் அவர்கள் இப்பொழுது ஒலிம்பிக் சுடரை நம்முடைய விளையாட்டுத்துறை தலைமை மாணாக்கர் அணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என்கிற பாரதி.
In a successful way recently, and now this has been portrayed in front of
அதைத் தொடர்ந்து நவ கோள்களை குறிக்கும் பள்ளியின் ஒன்பது அணியின் பேரணி அணிவகுப்பும், சிந்தூர் ஆபரேஷனில் வெற்றி பெற்ற இந்திய இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மிகப்பிரமாண்ட ஏவுகணை மாடலை செய்து மாணவ மாணவிகள் இராணுவ உடையில் பேரணியாக வலம் வந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வித்யாசாகர் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வரும் ஜி த்ரீ சென்னை நகரத்தினுடைய ஒருங்கிணைப்பாளருமான doctor V G Govindarajan, Young Indians chairperson Aarthi, தொழிலதிபர் கோல்டு மோகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். முன்னதாக சிறப்பு விருந்தினர் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பள்ளியின் சார்பில் பள்ளியின் மாணவ மாணவிகள் அணிவகுக்க பள்ளியின் பேண்டு வாத்திய குழுவின் இசை முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிஏவி பன்னாட்டு மேல்நிலைப்பள்ளி முதல்வர் முனைவர் மேரி ஸ்டெல்லா மற்றும் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள் மிகச்சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பிஏவி பள்ளி தாளாளர் பரமசிவம், செயலாளர் வெங்கடேசன் மற்றும் பள்ளி இயக்குநர்கள், மாணவ மாணவிகள், அவர்களின் பெற்றோர்கள் என பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர்.
You see how systematic.
அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் பல்வேறு சாகசங்களை செய்து காட்டி காண்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார்கள்.
Girls category, give a big round of applause for the prize winners.
Next, the prize distribution for hoops rolling for the girls category. Subiksha Sri, second prize Lakshaya, and third prize Danya Sri. Give a big round of applause for the prize winners. And next, the ball collecting for the boys. First prize Monesh V, second prize Pranesh P, and third prize Dino.
இறுதியாக பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பதக்கங்களை அணிவித்து சான்றிதழை வழங்கி பாராட்டினார்கள்.
Exchange race. And then the dumbbell bell race prize goes to Krishman J. Win P, and third prize Kiran K, and first prize Kritik Kum V, second prize. Of applause for the prize winners. And third பரிசு பெறுகிற நம்முடைய மாணவர்களுக்கு. Third prize Roshita. Give a big round of applause for the prize winners in fifth standard. சான்றிதழையும் வழங்கி சிறப்பித்த நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த